மக்கள் செல்வன், இது விஜய் சேதுபதிக்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பட்டம். ஆனால் இந்த பட்டத்திற்கு ஏற்றாற்போல் அவர் செயல்படுவதில்லை, தனது ரசிகர்களை மதிப்பதில்லை என்று புகார் கிளம்பியுள்ளது. Rekka என்ற படத்தில் நடித்து வருகிறார் விஜய் சேதுபதி. அவருக்கு இதில் ஜோடி போட்டிருப்பவர் லட்சுமி மேனன். படப்பிடிப்பு காரைக்குடிக்கு பக்கத்தில் கானாடு காத்தான் கிராமத்தில் நடைபெற்று வருகிறது. காரைக்குடிக்கு வந்த சில சுற்றுலா பயணிகள் கானாடு காத்தானில் உள்ள கோவிலுக்கு சென்றுள்ளனர். அப்போது கோவில் நடை சாத்தப்பட்டிருந்ததால் என்ன செய்யலாம் என்று யோசித்த போது Rekka படப்பிடிப்பு குறித்து தெரிய வந்துள்ளது. அந்த குழுவில் இருந்த ஒருவர் திரையுலகில் பலருடன் தொடர்பு வைத்திருப்பவர். எனவே எங்களை கூட்டிக் கொண்டு போய் காட்டுமாறு அவருடைய உறவினர்கள் கூறியுள்ளனர். சரி என்று அவரும் அழைத்து சென்றுள்ளார். ஆனால் அங்கு சென்ற விஜய் சேதுபதியை சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொள்ள இவர்கள் ஆர்வம் காட்டிய போது அவர் கண்டு கொள்ளவில்லையாம். அதைவிட வயதானவர்கள் என்று கூட பார்க்காமல் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து நடிகையுடன் பேசுவதில்தான் மும்முரமாக இருந்தாராம் விஜய் சேதுபதி. இதனால் அவரை பார்க்க சென்றவர்கள் அதிருப்தி அடைந்து கிளம்பி வந்துவிட்டனர். பெரிய பெரிய நடிகர்களை எல்லாம் பார்த்துள்ளோம், இப்படி யாருமே நடந்ததில்லை. நம்மை பார்க்க வந்த ரசிகர்கள் என்று பாசத்தோடு பேசுவார்கள், புகைப்படத்திற்கு போஸ் தருவார்கள். இப்படி மரியாதை இல்லாமல் நடந்து கொள்கிறாரே என்று விஜய் சேதுபதி பற்றி புலம்புகின்றனர் ரசிகர்கள்.